ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி அளவில் thuraiyur அக்ரி கலைச்செல்வி வேளாண்மை துணை இயக்குனர் அவர்கள் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் நல்லாசியை வேண்டி ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் மற்றும் சாம்பார் சுமார் முன்னூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உபயதாரர்கள் thuraiyur அக்ரி கலைச்செல்வி வேளாண்மை துணை இயக்குனர் மற்றும் செல்வ நீலாமணி ஆஸ்திரேலியா மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேல், திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல், திருமதி ரவி மற்றும் திருமதி ரஞ்சிதா, திருமதி சாந்தா, திருமதி பிச்சையம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஏழு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.